திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 213, தக்ஷகாண்டம், வள்ளியம்மை திருமண படலம், பகுதி 19. வேடுவர்களின் அரசர் நம்பிராஜன் வள்ளியம்மையாரை தேடி புறப்படுகின்றார். மற்றைய வேடுவர்களும் நம்பிராஜனோடு சேர்ந்து புறப்படுகின்றார்கள், தேடுகின்றார்கள். வேடுவர்களெல்லாம் ஒன்றாக திரண்டு விரைந்து சென்று வீர முழக்கச் சின்னமாகிய கொம்பை ஊதி பெரியவும் சிறியவுமான பாதைகளிலெல்லாம் தேடுகின்றார்கள். மரஞ்செறிந்து நிற்கின்ற சோலைகளிலெல்லாம் உலாவி தேடுகின்றார்கள். விளை நிலங்களில் புகுந்து தேடுகின்றார்கள். எல்லா இடங்களிலும் அடிச்சுவடுகளை உற்று நோக்கிக் கொண்டே செல்கின்றார்கள். இவ்வாறு ஐம்புல வேடுவர்களோடு இந்த ஐம்புலன்களையும் நடத்தும் மனம் என்கின்ற அந்த வேட்டுவ மன்னன் நம்பிராஜன் தம்மிடத்தில் வளர்ந்த தன் புதல்வியை மறுபடியும் அகப்படுத்தும் பொருட்டு தேடிக்கொண்டே செல்லும் பொழுது ஒரு குளிர்ந்த சோலையை அடைகின்றார். அங்கே ஐம்புல வேடர்களை வஞ்சித்து களவு நெறியால் சுப்பிரமணிய பெருமானோடு சென்று இருக்கின்றாரே வள்ளி நாயகியார். அவர் இந்த வேடுவர்கள் இங்கே தேடி வருவதை ஆரவார ஓசையை கொண்டே உணர்ந்து கொள்கின்றார். வேடுவர்கள் தம்மை தேடிக்கொண்டு வந்து சுப்பிரமணிய பெருமானிடமிருந்து தம்மை பிரித்து கொண்டு போய் விடுவார்களோ என்று அஞ்சி பெருமானின் திருவடிகளிலே சரணமடைந்து வள்ளியம்மையார் விண்ணப்பிக்கின்றார். மீண்டும் இப்புன்புலக் குரம்பையுள் விட்டுடுதியோ என்று அஞ்சி பொறுமுகின்றார். வேடர்கள் பலரும் ஒன்றாக திரண்டு அம்பும் வில்லும் வாளும் கைவேலும் மழுவும் எரிகின்ற ஈட்டியும் ஆகிய இவைகளை பற்றி கொண்டு எங்கும் தேடித் திரிந்து இந்த சோலைக்கு பக்கத்திலே வந்துவிட்டார்கள். அந்த நிலையில் வள்ளியம்மையார் முருகப்பெருமானிடம் விண்ணப்பித்து சரணடைந்து, பெருமானே, இனி என் செயலாவது யாதொன்றுமில்லை, வேண்டத்தக்கதை தேவரீரே அறிந்து அருளுவீர், யான் ஏதும் அறிகிலேன் என்று பிரார்த்திக்கின்றார். வேண்டத்தக்கது அறிவோய் நீ என்பது திருவாசகம். தம் அறிவையும் அர்ப்பணம் செய்தார். எனவே அறிகிலேன் என்கின்றார் பெருமாட்டி. அன்றே என் தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் இடையூறு எனக்கு உண்டோ, எண்தோள் முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. முருகப்பெருமான் வள்ளியம்மையாரை நோக்கி, நன்மையாகிய சிவமாம் தன்மையை எய்திய நங்கையே, நும்மவரான ஐம்புல வேடர்கள் விரைவாக வந்து போர் செய்யச் சூழ்வார்கள் என்றால், முன்பு கிரௌஞ்ச மலையையும் சூரபத்மனின் மார்பையும் முன்பு பிளந்த ஞான போதகமாகிய வேல் நம்மிடம் இருக்கின்றது. ஆதலினாலே இனி புன்புலச் சேட்டைக்கு அஞ்சி வருந்தற்க.
யாம் யாவையும் சூனியம் செய்வோம், எம்முள் அடங்கி எம்மை முன்னிட்டு சும்மா இரு என்று சர்வ லோகத்துக்கும் இறைவராகிய பெருமான் உபதேசித்து அருளினார். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே என்பது கந்தர் அனுபூதி. வள்ளியம்மையார் முருகப்பெருமானின் இந்த வார்த்தைகளை, உபதேச வார்த்தைகளை கேட்டு செவ்வேளாகிய சுப்பிரமணிய பெருமானை முன்னிட்டு பின்னே சும்மா இருக்கின்றார். மரத்தொழிலினை உடைய வேடுவர்கள் இவ்விருவர்களையும் கண்டு கொண்டார்கள். வள்ளி நாயகி அம்மையாரை பார்க்கின்றார்கள். வள்ளி நாயகியார் தம்மை மறந்து தம்மை திருடிச் சென்றவரை முன்னிட்டு பரவசப்பட்டிருக்கும் அந்த இயல்பை ஆழ்ந்து சிந்திக்கின்றார்கள். இந்த வேடுவர்கள் கடும் கோபம் கொண்டார்கள். அந்த சோலையை எல்லா பக்கத்திலும் முற்றுகை செய்தார்கள். வள்ளியம்மையாரின் தந்தையாகிய நம்பிராஜரும் சோலைக்கு உள்ளே புகுந்து அங்கே இவ்விருவர்களினுடைய தன்மையையும் பார்க்கின்றார். நம் பேதையாகிய புதல்வியை கவர்ந்த இந்த திருடன் நம்மை கண்டும் அவளை விட்டுவிட்டு போகாமல் நகராமல் இருக்கின்றானே, எமது வலிமையும் இவன் பொருள்படுத்தாமல் இருக்கின்றானே, இவனுக்கு என்ன துணிவு, இவனை விரைவில் ஒழிப்போம் என்று கூறுகின்றார் நம்பிராஜர். தன்னுடைய மகளான வள்ளியம்மையார் முருகப்பெருமானுக்கு பின்னே இருக்கின்ற நிலைமையை பார்த்தும் மகள் மீது கொன்ற அளவற்ற பற்றின் காரணமாக மகளிடம் குற்றமில்லை, குற்றமெல்லாம் இந்த கள்வனிடமே இருக்கின்றன என்று பேதையை கவர்ந்த கள்வன் என்று நம்பிராஜர் கூறுகின்றார். ஆனால் வள்ளியம்மையாரோ வேடுவர்கள் வருவதும் உணராமல் அந்த வேடுவர்கள் தம் சுற்றத்தவர்களே, இதுவரை தம்மை வளர்த்தவர்களே, தம் தந்தையும் அங்கிருக்கின்றாரே என்பதையெல்லாம் நினையாமல் சிவக்காட்சி ஒன்றையே தரிசித்து சிவானுபவம் ஒன்றையே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார் வள்ளியம்மையார். இது இறைவனோடு அத்வைதமாக கலந்து இருக்கின்ற ஆன்மாவின் தன்மை. அங்கே சிவக்காட்சியும் சிவபோகமும் மட்டுமே தெரியும். உலகக் காட்சியோ பாசக்காட்சியோ தெரியவே தெரியாது. இனி இவ்வான்மா தன்னை இந்திரியத்தின் வேறாவான் காணவே தமது முதல் சீபாதத்தை அணையும் என்றது சிவஞான போதம் 8வது சூத்திரம் 4வது அதிகரணத்தின் மேற்கோள். விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கழல் செலுமே என்ற சூத்திரத்தின் பகுதி இவ்வாறு அதிகரணமாக வைத்து மேற்கோள் சாதிக்கப்பட்டது. ஆன்மாவானது குருவின் உபதேசம் காரணமாக இதுவரை இந்திரியங்களை தான் என்று எண்ணியிருந்த அந்த ஆன்மா இனி இந்திரியங்களை தன்னின் வேறாக அறிந்து அந்த இந்திரியங்களினால் உண்டான பொது இயல்பு பொய்யாக ஒழியும்படி தனது சிறப்பு இயல்பாகிய மெய்யை கண்டால், அப்படி கண்டவுடன் அந்த காரணத்தினாலேயே தனக்கு ஆதாரமாகிய முதல்வனது திருவடியை அணையும்.
பொய்ப்புலன்களை வேறாக உணர்ந்து சித்தாக வியாபகமாக இருக்கின்ற தன்னுடைய இயல்பை ஜடமாய் ஏகதேசமாக இந்திரியத்தின் வேறாக காணவே வேறாக உணரும் வியாபக உணர்வுக்கு இந்திரியத்தான் ஆகக் கடவது ஒன்றும் இன்மையின் சத்குருவினால் அவ்வாறு உணரவே வேறு காரணமில்லாது தனக்கு ஆதாரமாகிய முதல்வனது திருவடியினை அணையும். ஊஞ்சல் கயிறு அற்றுவிட்டால் அங்கு ஆதாரமாக இருந்து தாங்குவது நிலம். ஒருவன் நதி செல்லும் பாதையிலே அணையை உயரமாக கட்டி தடை செய்திருக்கின்றான். அப்படி அந்த ஆற்று நீர் அந்த அணைக்கு அடங்கி தேங்கி நிற்கின்றது. அதுபோன்று கருவிகளால் ஆன பாசஞானம் அது உயிரின் அறிவின் வியாபகத்தை தடை செய்ய அவ்வாறு நிற்கின்ற உயிர் அந்த நிலையில் அந்த அணை உடைந்து தடை தீர்ந்துவிட்டால் அந்த சிறையை விட்டு எழுகின்ற நதி வெள்ளமானது எந்தவித இடைபாடுமின்றி விரைவாக கடலுக்குச் சென்று அதனுள் அடங்கி அமைந்துவிடும். அது மறுபடியும் ஆற்றுக்கு வராது. அதுபோன்றே கருவிகளால் ஆகிய பாசஞான தடையிலிருந்து உயிர் நீங்கிய வழி தனக்கு கேடில்லாத சிவபெருமானது திருவடியை தலைக்கூடி அத்திருவடி வியாபகத்தில் வியாபியமாய் அடங்கி நின்ற பின்பு மீண்டும் பாசக்கூட்டங்களோடு சேராது. அதுபோன்றே இங்கே வள்ளியம்மையார் முருகப்பெருமானோடு குகப்பெருமானின் திருவடி நீழலை அடைந்து அடங்கியிருப்பவர் மறுபடியும் வேடுவர் கூட்டத்தோடு செல்லார் என்ற கருத்து இங்கே எம்பெருமானாலும் எம்பெருமாட்டியாலும் நடித்து காட்டப்படுகின்றது. கோபம் கொண்ட நம்பிராஜனும் வேடுவர்களும் கடல் போல ஆரவாரம் செய்து நீண்ட வில்லை முழுவதும் வளைத்து அம்புகளை பொழிகின்றார்கள். ஒளிக்கிரணங்களை வீசுகின்ற சூரியமூர்த்தியைப் போன்று அங்கே எம்பெருமான் இருக்க, இந்த வேடுவர்கள் அம்பு மழையைச் சொரிந்து முகில்கள் சூரியனை மறைப்பது போல எம்பெருமானை அகப்படுத்துவதற்கு முற்றுகை செய்கின்றார்கள். எம்பெருமான் முருகப்பெருமான் வேடுவர்களின் குலதெய்வம், குறிஞ்சி நிலக் கடவுள். எம்பெருமான் முருகப்பெருமான் மீது தீராத அன்பு வைத்தவர்கள் அந்த வேடுவர்கள். ஆனால் தற்பொழுது அறியாமையினால் பகைவர்கள் போன்று முற்றுகை செய்து எம்பெருமானோடு மாறுபட்டு போர் செய்கின்றார்கள். எனவே வேடுவர்கள் விட்ட அம்புகளெல்லாம் கண்டாரை பிணிக்கும் பேரழகை உடைய வேல்படையை தாங்கிய அழகிய கிருபா சமுத்திரமாகிய சுப்பிரமணிய பெருமான் மீது இந்த அம்புகளெல்லாம் மலர்கள் போன்று சென்று மிருதுவாக படுகின்றன. அதற்கும் கூட வள்ளி நாயகியார் நடுக்கமுடுகின்றார். மிருகராஜனான சிங்கம் நான் இனி கொலை செய்ய மாட்டேன் என்று சாதுத்தன்மையை மேற்கொண்டால் மரையும் மானும் பன்றியும் யானையும் உறவு கொண்டாடினால் அது இழுக்கே ஆகும் என்று வள்ளியம்மையார் முருகப்பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார்.
தேவரீர் மீது பாயுமாறு விரைந்து செலுத்துகின்ற கீழ்மக்களாகிய வேடுவர்களை தாங்கள் வேல்படையை ஏவி அழித்தருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். இவ்வாறு வள்ளி நாயகியார் கூற எம்பெருமானாகிய சுப்பிரமணிய சுவாமியின் திருவருளினாலே எம்பெருமானின் கொடி சேவல் கொடி, அதிலே இருக்கின்ற சேவலானது மேலே எழுந்து தலை நிமிர்ந்து கூவி ஆரவாரம் செய்தது. சேவலின் ஆரவாரம் காரணமாக நம்பிராஜரும் அவரை சார்ந்த வேட்டுவர்கள் அனைவரும் நிலை அழிந்தவர்களாக பூமியின் மீது விரைந்து விழுந்தார்கள். அறிவுச் சேவல் மேல் எழுந்து கூவ அறியாமை புலன்கள் ஒடுங்கிவிடும் என்பதை இது உணர்த்துகின்றது. தம் பிதாவும் குல முதல்வராகிய முதியவரும் உறவினர்களும் இந்த வேடுவர்களெல்லாம் இறந்து பூமியில் விழுந்த தன்மையை வள்ளி நாயகியார் பார்க்கின்றார். பழைய வாசனையால் பதை பதைத்து இரக்கமுற்று சோர்ந்துவிட அந்த சந்தர்ப்பத்தில் கந்தசுவாமி பெருமான் வள்ளி நாயகியாரின் தலையாய அன்பை உலகத்திற்கு காட்டும் பொருட்டு ஒரு திருவிளையாடலை செய்கின்றார். முருகப்பெருமான் அந்த சோலையிலிருந்து புறப்பட்டு வெளியே செல்கின்றார். ஆனால் வள்ளி நாயகி அம்மையாரோ தமது தந்தையும் வேடுவர்களும் பூமியில் விழுந்து கிடக்கின்ற தன்மையை பார்த்தும் சுப்பிரமணிய பெருமானோடு பின்தொடர்ந்து செல்கின்றார் வள்ளி நாயகியார். இந்த பந்தங்களால் சிறிதும் தொடக்குறாமல் தொடர்ந்து ஆறுமுகப் பெருமானை பின்தொடர்ந்து சென்றருளுகின்றார் எம்பெருமாட்டி. பிறப்பறுக்கலுற்றார்க்கு உடம்பும் மிகை என்றால் இந்த பந்துக்கள் எம்மாத்திரம்? வள்ளி நாயகியார் பின்தொடர தாம் முன்னே சென்றருளுகின்றார் முருகப்பெருமான். அப்பொழுது நாரத மகாமுனிவர் எதிரே வந்து வள்ளி நாயகியாரையும் சுப்பிரமணிய சுவாமியையும் வணங்கி சுப்பிரமணிய சுவாமியிடம் விண்ணப்பிக்கின்றார். பெருமானே, தங்களது திருவிளையாடல்களை ஆதியோடு அந்தமாக திருவாய் மலர்ந்து அருளுக என்று பிரார்த்திக்க சுப்பிரமணிய சுவாமியும் வள்ளி நாயகி அம்மையாரை தினைப்புனத்திலே பரன் மீது கண்ட முதல் காட்சி தொடங்கி இப்பொழுது வேடுவர்களை அழித்து வள்ளி நாயகியார் தம் உடன் வர இருக்கின்ற இந்த தருணம் வரை நடந்தவைகளையெல்லாம் நாரத முனிவருக்கு கூறி அருளுகின்றார் சுப்பிரமணிய பெருமான். வள்ளி நாயகி அம்மையாரை தவத்தினால் பெற்று வளர்த்த பிதாவையும் மற்றைய உறவினர்களையும் கோபத்தோடு அழித்து அவர்களிடமிருந்து வள்ளி நாயகியாரை பிரித்து அந்த வேடுவர்களுக்கு நல்லருளை புரியாமல் வள்ளி நாயகியாரை தங்களுடன் அழைத்து கொண்டு செல்வது கிருபா சமுத்திரமாகிய தேவரீருக்கு தகுதியாமோ என்று நாரத முனிவர் எம்பெருமான் முருகப்பெருமானிடம் விண்ணப்பித்து நிற்க, அருள் வள்ளலாகிய சுப்பிரமணிய பெருமானும் நாரதனே, நீ கூறியது நன்று, முறைதான் என்று சம்மதித்து அருளினார். முக்தி நிலையில் மலங்களின் காரியம் ஒழியுமே அன்றி மலம் முற்றிலுமாக அழிந்து விடாது. மலத்தின் சேட்டைகள் செய்கைகள்தான் அழிந்திருக்கும், காரியங்கள் சிதைந்திருக்கும்.
எனவே அந்த உயர்வாகிய சிறப்பமைந்த குளிர்ந்த அந்த சோலையில் விசாகராகிய சுப்பிரமணிய பெருமான் அந்த இடத்திற்கு மீண்டும் எழுந்தருளி முழுமையாய் தலையன்பை தம்பால் கொண்ட வள்ளி நாயகியாரின் முகத்தை நோக்கி, இறந்துபட்ட உங்கள் சுற்றத்தையெல்லாம் எழுப்புவாயாக என்று பணித்தருள, தேவரீரது அருள் மிக இனிது என்று வள்ளியம்மையார் முருகப்பெருமானை வணங்கி எழுங்கள் என்று கூறி எழுப்புகின்றார். இறந்து பட்டு வீழ்ந்த நமரங்காள் நீவிர் எல்லீரும் எழுமின் என்று கூறியருளுதலும், அவர்கள் எல்லோரும் தூக்கத்திலிருந்து எழும்புவது போல எழுந்து முன்பு இருந்த பழைய நல்ல உணர்ச்சியே அவர்களுக்கு உண்டாக வேட்டுவ அரசரான நம்பிராஜர் சுற்றத்தவர்களோடு எழுந்தார். அவர்கள் அவ்வாறு எழுகின்ற சமயத்திலே எம்பெருமானாகிய சுப்பிரமணிய பெருமான் கருணை வெள்ளம் பொழிந்திடும் 6 திருமுகங்களும் 12 திருபுஜங்களும் வேல்படையும் மற்றைய ஆயுதங்களும் உடையவராக தமது திருவுருவத்தை அந்த வஞ்சனையற்ற வேட்டுவர்களுக்கு காட்டி அருளினார். வேடுவர்களெல்லாம் அடியற்ற மரம் போல விழுந்து வணங்கி துதித்து எமது குலதெய்வத்தின் செயல் இதுவோ என்று ஆச்சரியமடைந்தனர். சுப்பிரமணிய கடவுளிடம் விண்ணப்பிக்கின்றனர். எங்கள் குடியையும் குலத்தையும் சிற்றூரையும் பாதுகாத்து அருளுகின்ற தேவரீரே, எமது கண்மணியாகிய புதல்வியை களவு மனம் மூலம் கவர்ந்து தொன்றுதொட்டு வரும் எங்களது குலாச்சாரத்திற்கு பழி ஏற்படும்படி தாங்கள் செய்தருளலாமா? புதல்வர்கள் உட்கொள்ளும்படி விஷத்தினை தாயே ஊட்டுவாளா? அப்படி தாய் ஊட்டினால் அதனை விலக்குவார்கள் யார் இருக்கின்றார்கள்? எனவே தாய் அப்படியே விஷம் ஊட்டினாலும் அது பிள்ளைகளின் தீராத நோய் தீர்ப்பதற்கு மருந்தாகத்தானே மாறும் என்று கூறி, எமது பிதாவே, எங்கள் புதல்வியை காதல் மிகுதியால் கவர்ந்து களவியலை காணவல்ல நாங்களும் அறியாத பிரகாரம் எங்களது பெரிய காவல்களை கடந்து இவ்விடத்திற்கு கொண்டு வந்து எழுந்தருளினீர்கள். தாங்கள் மறுபடியும் எங்களது சிற்றூருக்கு மீண்டும் எழுந்தருளி நல்ல அக்னி சாட்சியாக திருமணம் செய்து எங்களையெல்லாம் அருளிச் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். மாமனாராகிய நம்பிராஜர் முதலியவர்களின் வேண்டுகோளை ஏற்றருளினார் முருகப்பெருமான். திருமண வார்த்தைக்கு திருவுள்ளம் இசைந்தார். அவர்களுக்கெல்லாம் மேன்மை பொருந்திய திருவருள் பாலித்தார். வள்ளி நாயகியாரோடும் நாரத மகாமுனிவரோடும் குளிர்ச்சி பொருந்திய அந்த மலர்ச்சோலையிலிருந்து நீங்கியருளி தம் பாதத்தாமரைகள் வருந்துமே என்று அன்பர்கள் வருந்த வள்ளி மலையில் இருக்கின்ற அந்த சிற்றூருக்குச் சென்றருளினார். சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ.
வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெங்காடும் புனமும் கமழுங் கழலே என்று எம்பெருமானின் பாத பங்கயங்களின் அருமையை கந்தர் அனுபூதி ஓதுகின்றது. tamil நிலத்தவர்கள் கொண்டாடும் களவு மணம் கற்பு மணம் என்ற இரண்டிலே களவு எனும் ஒழுக்கத்தினை மேற்கொண்டு அதிலே இருக்கின்ற பலவகை ஒழுக்கங்களையும் காட்டிய கள்வனாகிய செவ்வேள் முருகப்பெருமான் இக்களவு மணத்தின் பின் களவு ஒழுக்கத்தின் பின் நிகழ்வதாகிய வதுவை முறையினையும் காட்டுவோம் என்று இனி வேதாகமப்படி நிகழும் முறைப்படியான திருமணம் என்பதையும் நடத்தி காட்டி அருள உயிர்களை ஆட்கொள்ள இருக்கின்றார். தொடர்ந்து வள்ளியம்மை திருமண படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.